நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து தமிழையும் பாரதியையும் பார்த்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனேயுமே வந்து ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வந்து காருக்குள்ளே ஏறி உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, தமிழ் பாரதி ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் முழுக்க வந்து ஆதி அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஓடி தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஆதி வந்து உட்காந்து காரில் உட்காந்தே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க அங்கிட்டு இங்கிட்டு அலையிறதை பார்த்து ஆதிக்குள்ளே வந்து மனசுக்குள்ளே ஏதோ பண்ணுது போல் ஒரு மாதிரி வந்து அவர் கண்ணுலேருந்து கண்ணீரெல்லாம் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து வெளியில் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதி தமிழ் ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு நர்சிட்டியாக கேட்டுக்கிட்டே வராங்க. அவங்களோட ஆதியோட ஃபோட்டோவை காமிச்சிட்டு இந்த பேஷண்ட் இங்கே வந்தாரா, இவர் வந்தாரா, இவரை பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு நர்ஸு வந்து பார்த்துருந்தாங்கல்ல, அந்த நர்ஸு வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு சொல்லிடுறாங்க உண்மையை, இவர் இப்போ தான்மா டிஸ்சார்ஜ் பண்ணி போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நர்ஸ் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த ரூமில் தான் இருந்தார், நீங்கள் கூட இந்த ரூம் வந்து திறந்து பார்த்தீங்களே, நான் உள்ளே இருந்தேன்ல அப்போ அந்த அந்த டயத்தில் தான் அவர் வந்து வெளியில் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. எதுக்காக வந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவர் எதுக்காக வந்தார் என்னன்னு தெரியலம்மா, ஆனால் ஆப்ரேஷன் பண்ணார், ஏதோ ஒரு ஆப்ரேஷன் மட்டும் பண்ணார், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி சாரி பாரதிக்கு வந்து பயங்கரமான கவலை ஆயிடுது. இங்கே வந்து வர்றவங்க எல்லாமே வந்து மைண்டு சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு வர்றவங்க தானே, இங்கே வந்து இவர் என்ன ஆப்ரேஷன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே வந்து பல எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிருது. என்ன ஆப்ரேஷன் தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நர்ஸுக்கிட்ட கேட்குறாங்க. இல்லை மேடம் அது வந்து எனக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் அதை வந்து சொல்லக்கூடாது, ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்க வந்து பழசெல்லாம் மறந்துட்டு அவங்க வந்து நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அதனால வந்து அப்படியா கூட இருக்கலாம், ஆனால் எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது, அதை ரூல்ஸ் படி வந்து சொல்லவும் கூடாது வேறு யாருக்கிட்டையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பாரதிக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சு போயிடுது, ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு, ஆனால் நம்மளை மன்னிக்கலை, அதுக்காக வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காருன்னு மட்டும் அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிருது. சரி இப்போ அவர் எங்கே இருக்கார், அவர் எங்கே போனார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க கூட வந்து ஒரு பொண்ணு வந்தாங்க, அந்த பொண்ணு வந்து நான் வந்து அவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டாங்க, அவங்க கூட தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கிட்டு போகிறாங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டோடனே அவங்க அப்படியே போயிட்டாங்க, நீங்கள் லேட் ஆயிடுச்சு, இந்நேரம் அவர் வந்து காரில் எங்கேயா கிளம்பி போயிருப்பார் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விறுவிறுன்னு வெளியில் வந்து நம்ம பாரதி அதுக்கடுத்து தமிழ் ரெண்டு பேருமே வெளியில் இருக்காரான்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்க்க வராங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம பா ஆதி இருக்கார்ல, அவர் வந்து காரில் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்துட்டோம்னா இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் வந்து ப்ரோமோ வந்து இதான் போட்டிருக்காங்க. அதாவது சண்டே ஸ்பெஷல் எபிசோடு வந்து இதே என்ன வரப்போகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் பார்த்தா உண்மை வந்து தெரிஞ்சு போயிடுது. யாருக்கு, நம்ம அழகருக்கு ஆண்டாளுக்கெல்லாம் உண்மை தெரிகிற மாதிரி தான் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம பாரதிக்கு வந்து தெரிய தெரிய வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் தெரியுமா தெரியலையான்னு சொல்லிட்டு சண்டே எபிசோடை வந்து பார்த்தா தான் தெரியும். இதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.